வணக்கம். தெய்வீக வழி சேனல் நேயர்களுக்கு கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு அதிர்ஷ்டகரமானது, யோகமானது.
சரி. அதிர்ஷ்டம். ம்.
வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் நிலைக்கும். மனைவிக்கும் உடம்பு சுகம் இல்லாமல் இருக்கும். இந்த வயிறு கோளாறு உண்டு பண்ணோம் 2025ஆம் ஆண்டு.
சரி. சரி.
அது ஒன்றும் பயப்பட ஆயில் கட்டி பிள்ளைகள், நம்மள பிள்ளைகள் அற்புதமான பிள்ளைங்களாக இருக்கும். பிள்ளை பிறக்காதுங்கன்னா பிள்ளை பிறக்கும். பிள்ளைங்களுக்கு கல்வி, நுணுக்கமான அறிவு, தந்திரம், சாமர்த்தியம் எல்லா கலையும் ஆர்வம் உண்டு. எல்லா கலையும் ஆர்வம் உண்டு. பிள்ளைகளுக்கு பார்க்கணும்னா வெகுமதி ப்ரைஸ்லாம் வாங்குவாங்க படிப்பில், அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு.
சரி. ம்.
2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு தனம்னா காசு ஒத்தாது. தொழிலை பேர் வாங்குவீங்க, தொழிலை அபூர்வமான லாபம் வரும், பக்கா லாபம் வரும்.
ம். நல்ல லாபம் உண்டு இந்த வருஷம். ம்.
கீழே வேலை பார்க்குற ஆள் இருக்காங்கல்ல, அவங்களா லாபம் உண்டு.
ம்.
இளைய சகோதரஸ்தானத்தால் லாபம் உண்டு. கால் கொஞ்சம் எரிச்சல் கொடுக்கும், அதை பற்றி பயப்படாதீங்க. மற்றபடி பார்க்கணும் கன்னிராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். கிராமத்தில் பெருமாள் சாமியை கும்பிடலாம். கிராமத்தில் ஆஞ்சநேயர் பெருமாள் போட்டிருக்கு இல்லையா, அந்த சாமியை வணங்குவது இன்னும் சால சிறந்தது.
ஆமாம்.
தெற்கு நோக்கி நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து தெற்கு உள்ள பெருமாள் கும்பிட்றது இன்னும் விசேஷம்.
அதாவது அவங்க இருக்கிற திசையிலேருந்து தெற்க உள்ளது.
ஆமாம், அவங்க இருக்கிற வீட்டிலேருந்து தெற்கு பக்கம் உள்ள பெருமாள் இருக்கார்ல, அவர் வந்து திருப்தியாக இருக்கும்.
ம். சரி.
நல்ல அருள் புரிவார், ஒன்றும் பாதிப்பெல்லாம் கிடையாது. கடன் ஒன்று வரும், அதை பற்றி கவலை கிடையாது. அந்த வாங்குற கடன் அடைச்சிடலாம்.
கடன் வரும்.
வீட்டில் வீடு இல்லாத வீடு கட்டுவாங்க.
ம். சரி.
அப்படி வீடு உள்ளவங்க வீட்டை புதுப்பிப்பாங்க. வீடு கொஞ்சம் பழசாக இருக்குன்னு வச்சிங்களேன், அது நியூ மாடலாக மாறும்.
ம்.
கலைத்துறையில் வெற்றி உண்டு.
ம்.
பேசுகிற வார்த்தையால் ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு வந்து காசு தான், வெற்றி தர பேச மாட்டோம்.
சரி.
நல்ல பொழுதுபோக்குக்கு குடும்பத்தோடு எங்கே வேணாலும் டூர் போகலாம். ஊட்டி, கொடைக்கானல், வெளிநாட்டோட போகலாம்.
ம். ம்.
வெளிநாட்டு பயணம் கை கொடுக்கும்.
இல்லை, வேலை வாய்ப்புக்காக போகலாமா ஐயா?
வேலையில் நல்ல பொண்ணு, எங்கே இருந்தாலும் வேலை ஓகே.
ம்.
இங்கேயும் வேலை வருமானம் கொட்டும்.
சரி. அரசு வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அரசு வேலை கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும்.
ம்.
கன்னிராசிக்காரங்களுக்கு, அது பெண்களுக்கு இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு அரசு அனுகூலம் கிடைக்கும்.
ம். இந்த இந்த வருடம் உண்டு. ம். ம். இல்லை, வேலைகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்களா படித்து முடிச்சுட்டு.
ஆமாம், அவங்களுக்கு 2026க்குள்ளே வேலை கிடைக்கும்.
கன்னிராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கு எப்படியா இருக்கு?
கன்னிராசிக்காரங்க நட்சத்திரம் உத்திரம் 1, அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரமே பார்க்கணும்னா அற்புதமான பலன் கொடுக்கும்.
ஆ. சரி.
3 அந்த கன்னிராசி கட்டத்தில் உள்ளவங்க அத்தனை பேருக்கும் வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான ஆண்டு, அற்புதமான ஆண்டு.
சரி.
எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொழுது முடிஞ்சோடனே பெருமாளை கும்பிட்றது நல்லது.
நல்லது.
அதுவும் கிராமத்து பக்கம் உள்ள பெருமாளை கும்பிடணும்.
சரிங்க.
திருப்பதியெல்லாம் பார்க்கணும், சிட்டி தான். புது வாகனம் வாங்கலாம்.
சரி.
பழைய வாகனமானால் அது புது வாகனம் மாதிரி ஓடும். போன வருஷம் கட்டாப்டான்னு ஓடின வாகனம் இந்த வருஷம் நம்ம ரிப்பேர் பார்த்தோமோ இல்லையோ அருமையாக ஓடும்.
ம். ம்.
நமக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
புதிய வாகனங்கள் வாங்கலாமா?
புதிய வாகனம் வாங்கலாம். 2 வாகனம், ஒரு வாகனம் உள்ளவங்க 2 வாகனம் வீட்டில்.
சரி.
அப்பப்போ உடம்பு கொஞ்சம் தளர்ச்சி கொடுக்கும், அதுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அந்த
உடல்நல குறைவு ஏற்படுமா?
உடல் குறைவு லேசாக ஏற்படும்.
சரி.
உடல் குறை ஏற்பட்டாலும் நமக்கு ஒன்று அது ஒன்று, அதெல்லாம் நம்ம வந்து வீழ்ச்சி அடைய மாட்டோம், வீணாக போயிட மாட்டோம்.
சரி சரி.
கால் கொஞ்சம் எரிச்சல் கொடுக்க தான் செய்யும், அதை பற்றியும் கவலை கிடையாது.
ம்.
மருந்து லைன் பார்க்கணுக்கா வெற்றி கிடைக்கும். சாப்பிட்ற மருந்தெல்லாம் வெற்றி கிடைக்கும்.
சரி, மருந்து.
ஆமாம், சில கூட்டாளியெல்லாம் ஒதுங்குவாங்க, அதை பற்றி கவலைப்படாது.
ம். அதான் நண்பர்கள் வட்டாரம் எப்படி?
பழைய நண்பர்கள்லாம் கொஞ்சம் நம்மளை கண்டு ஒதுங்கி போவாங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க.
ம். சரி.
நமக்கு யோக ஆண்டு வந்திருக்கு, புது முயற்சி ஈடுபடலாம், எது வேணாலும் செய்யலாம், எல்லாரும் ஈடுபடலாம், ஒன்றும் பாதிப்பு கிடையாது.
ம். புது முயற்சி எல்லா விஷயத்துலையும் ஈடுபடலாம். ம்.
குடும்பம் குதூகலமாக இருக்கும்.
சரிங்க.
புத்திரசானம் நல்ல மேன்மை கிடைக்கும். புத்திர தடப்பட்ட கல்யாணம்லாம் நடக்கும்.
சரிங்க.
ஒருத்தருக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்துச்சுன்னா தடப்பட்ட கல்யாணம், ஏன்னா குழந்தை பிறக்க போகுது, அது கல்யாணம் டான் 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 நடக்கும்.
சரி சரி. அதே போல் குழந்தை இல்லாமல் நீண்ட நாள் இருப்பாங்கல்ல அவங்களுக்கு?
அவங்களுக்கு குழந்தை உண்டு.
சரி.
திருமணம் ஆகாதவர்களுக்கு புது உறவில் மனைவி கிடைக்கும், புது உறவு மனைவி கிடைக்கும்.
சரிங்க ஐயா.
அற்புதமான காலகட்டம் வந்திருக்கு, அருமையான காலகட்டம் வந்திருக்கு.
சரிங்க ஐயா. தாய் தந்தையருக்கு எப்படியா இருக்கு?
ஈன்ற தாய்க்கு பயப்பட அவசியம் இல்லை, தந்தைக்கு பயப்பட அவசியம் இல்லை. தந்தைக்கு சந்தோஷமாக இருப்பாங்க, தந்தையால் சுகம் உண்டு, ஒன்றும் பாதிப்பு இல்லை.
சரி
அவங்களும் கலகலப்பாக இருப்பாங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லை கிடையாது. நல்லதே சொல்லாமல் தர கன்னிராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி சரிங்க ஐயா. சகோதர சகோதரி ஸ்தானம் எப்படி இருக்கு?
சகோதர ஸ்தானம் மேன்மை உண்டு.
மேன்மை உண்டு.
நம்ம கீழே வேலை பார்க்குற பாருங்க ஆளுங்க, அதனால் லாபம் உண்டு.
ம். ம்.
சகோதரஸ்தானம் நேர் மூத்த சகோதரஸ்தானத்தால் லாபம் உண்டு, இளைய சகோதரஸ்தானத்தால் லாபம் உண்டு.
சரி. ம்.
எந்த பாதிப்பும் கிடையாது. ஒரு அதிர்ஷ்டம், ஒரு யோகமான கலகலப்பான ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு. ஆமாம்,
சட்ட சிக்கல் எதுவும் இந்த ஆண்டு ஏற்படுமா?
சட்ட சிக்கல் அதில் வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட கோர்ட்டு விவகாரம்லாம் நமக்கு வெற்றி, நல்ல கைக்கு ஆனந்தமான சூழ்நிலைக்கு வரும், ஒன்றும் பாதிப்பு வேலை கிடையாது.
சரிங்க. ம். சொத்து பிரச்சனை அந்த மாதிரி.
பழைய கூட்டாளெல்லாம் கொஞ்சம் ஒதுவாங்க, அதை பற்றி பயம் இல்லை.
ம்.
புதிய உறவினர்கள், புதிய கூட்டாளிகள் வந்து சேர்வார்கள். புதிய வாகனம் வந்து சேரும். வீட்டை புதுப்பிக்க வாய்ப்புண்டு. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிட்டும். நமக்கு பார்க்கணும்னாக்கா யோகமான ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டை தவிர வேறு எந்த ஆண்டும் இல்லைன்னு சொல்லலாம்.
குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கு?
குழந்தைகளுக்கு கல்வி படிப்பு அற்புதமாக இருக்கும்.
படிப்பு.
போட்டி போட்டு படிக்கும் குழந்தைகளுக்கான் ஒன்றும் பயம் இல்லை. எந்த வீட்டுக்கு போனால் ரெண்டு குழந்தை தான், ரெண்டோடு படிக்கிறாங்க.
ம்.
அந்த ரெண்டு குழந்தையும் பார்க்கலாம் அற்புதமாக இருக்கும். கன்னிராசிக்கார குழந்தைகள் இந்த வருஷம் அப்பா மேலே அளவு குழந்தை பாசமாக இருக்கும் அம்மாவோட.
ஓ.
அம்மா கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க கன்னிராசிக்கார குழந்தைகளுக்கு. கண்டிப்பு. ஒரு அப்பா கண்டித்தா அம்மா செல்லம் கொடுக்கணும், அம்மா கண்டித்தா அப்பா செல்லம் கொடுக்கணும்.
ம்.
அந்த வகையில் அப்பாவுக்கு ஒரு நல்ல ஆண்டு தான் அது. பிள்ளைங்களாம் சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகளால் நம்ம கெட்ட பேர் வராது, அவச்சொல் வராது. பிள்ளைகளால் பார்க்கணும்னாக்கா அந்த கலத்தரம், காதல் காதல் அதெல்லாம் ஒன்றும் வராது. அவங்க வந்து எதிர்காலத்தை நினச்சி நல்லா படிப்பாங்க குழந்தைகள்லாம்.
சரி சரி சரிங்க. சிறந்த பரிகாரம் வந்து என்ன? எந்த கோயிலுக்கு போகலாம்?
அதான் பெருமாள், கிராமத்தில் உள்ள பெருமாள் கும்பிடணும்.
பெருமாள் தான்.
நீங்கள் மெட்ராஸ் இருந்தால் கூட, கோயம்புத்தூர் இருந்தால் கூட பக்கத்தில் கிராமம் இருக்கு பாருங்க, தெற்க, அங்கே உள்ள பெருமாள் கோயிலுக்கு கும்பிடுறது சால சிறந்தது.
சரி. ம். சரிங்க ஐயா.
ஆமாம், உண்டு உண்டு.
வெளிநாட்டு முயற்சியில் இருப்பாங்க சில பேர்.
கையில் காசு வத்தாது, ரொம்ப சிறப்பு.
ம். இதுவரை கடன் பிரச்சனை இருந்தவங்களும் மீள்வாங்க.
தீரும். இப்போ புதுக்கடன் வாங்கலாம், அது கொஞ்சம் நேரமாக அடைக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை.
சரி சரி சரி. அது
எதிரிகள் தன் பக்கம் வந்தால் கூட நம்மளை வந்தால் கூட எதிரி வந்து அடங்குவான்.
எதிரிகளை பற்றி சொல்லுங்கய்யா. எதிரி.
ஆமாம், எதிரி நமக்கு எதிரி இருக்கான் பாருங்க. அது எதிரினாக்கா ஒரு டேஞ்சர் நமக்கு.
ஆமாம்.
நம்மள்கிட்ட வந்தவன எப்படி அவன் பார்க்க போனாக்கா வந்து மனசே மாறும். அந்த மாதிரி வசியத்தன்மை உள்ளவர் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு.
ஓ, சரிங்க. இது வரைக்கும் எங்கள் நேயர்களுக்கு கன்னிராசி இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க ஐயா.
ஆமாம், வழக்கம். ஆமாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை,
சரிங்க ஐயா. நேயர்கள் சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவோட நம்பர் நாங்கள் கீழே கொடுக்குறோம். நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம்.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம் ஐயா.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி.